பலமான தலைவர் தேவை என்பதை நாங்கள் உணர்ந்து அதற்கான சந்தர்ப்பங்களை எப்படி உருவாக்க முடியும்? ஒற்றுமை ஒற்றுமை நாங்கள் ஒன்றிணைப்போம், வடகிழக்கு அல்லது வடகிழக்கு வெளியே இருக்கிற சிறுபான்மை மக்களை ஒற்றுமைப்படுத்தி பொதுவாக சொல்வார்கள். தேசிய மாநாடும் அவருடைய தலைவர் தெரிவும் அவர்களுடைய இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற sri lanka அரசாங்கத்துடைய நீதித்துறையின் காலடியிலே விழுந்து கிடப்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் நாங்கள் மட்டும்தான் எல்லாம் என்று எண்ணுகிற யாழ்ப்பாணத்திலே இருந்து அதை மட்டும் சிந்திக்கிற அதிகமான தலைவர்கள் சிறுபான்மை மக்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது என்பது கால பொருத்தமில்லாத, சாத்தியமில்லாத. இப்பொழுதோ வருகிற அக்டோபர் பத்தாம் மாதம் நடுப்பகுதிக்கு முன்னர் தேர்தல் ஒன்று இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுவதை ஜனாதிபதி அவர்களும் சொல்லியிருக்கிறார். அதிலே அடுத்த நாட்டுடைய தலைவர் யாரு வரப்போறாங்கிற பலமான கேள்விகள் இருக்கிறது. எங்களுக்கு ஒரு பலமான தலைவர் தேவை என்பதை நாங்கள் உணர்ந்து அதற்கான சந்தர்ப்பங்களை எப்படி உருவாக்க முடியும், சாதகமான சூழலிலே அல்லது எங்களுடைய பேச்சாற்றல் ஊடாக அவர்களை தேர்தலுக்கு முன்னரும் பின்னரும் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் என்ற திட்டங்களை தீட்டுகிறோம். அதேபோன்று வடகிழக்கிலே வாழ்கிற அல்லது இலங்கையிலே வாழ்கிற சிறுபான்மை மக்களை மையப்படுத்தி ஒரு பொது வேட்பாளர் என்கிற ஒரு கருத்தாடலை கடந்த காலங்களிலே ஊடகங்கள் கொண்டு வருகிறது. உங்களுக்கு தெரியும், இந்த பொது வேட்பாளர் என்பது அதிலும் தமிழ் மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கான பொது வேட்பாளர் என்பது என்ன சாத்தியம், இதில் என்ன நன்மை இருக்கிறது என்பதையெல்லாம் நாங்கள் ஆழமாக ஆராய வேண்டும். யாரும் அரசியலுக்காக கருத்துக்களை சொல்லலாம், அல்லது இவர்கள் முன்னர் சொன்னது போல ஒற்றுமை ஒற்றுமை நாங்கள் ஒன்றிணைப்போம், வடகிழக்கு அல்லது வடகிழக்கு வெளியே இருக்கிற சிறுபான்மை மக்களை ஒற்றுமைப்படுத்தி பொதுவாக சொல்வார்கள், செயல்படுத்த முடியாது முடியாமல் போய்விடும். ஏனென்றால் அதற்கு நல்ல உதாரணம் தான் தமிழரசு கட்சியினுடைய தேசிய மாநாடும் அவருடைய தலைவர் தெரிவும் அவர்களுடைய இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற sri lanka அரசிடமிருந்து தீர்வு பெற்று தருவோம் என்று சொன்னவர்கள் sri lanka அரசாங்கத்துடைய நீதித்துறையின் காலடியிலே விழுந்து கிடப்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் கட்சிக்குள்ளேயே ஒன்றுபட முடியாத ஒரு அமைப்பை ஒன்றுபடுத்த முடியாத தலைவர்கள், அல்லது நான் அடிக்கடி சொல்வது நாங்கள் மட்டும்தான் எல்லாம் என்று எண்ணுகிற யாழ்ப்பாணத்திலே இருந்து அதை மட்டும் சிந்திக்கிற அதிகமான தலைவர்கள் பேசுகிற பேச்சு இந்த மண்ணுக்கும் இந்த நாட்டுக்கும் ஒன்றையுமே பெற்றுக் கொடுக்கவில்லை, பெற்றுக் கொடுக்க போதும் இல்லை என்பது என்னுடைய கருத்து, என்னுடைய அரசியல் நிலப்பாடு கூட. அந்த அடிப்படையில் நோக்கிற பொழுதோ இந்த பொது வேட்பாளர் கருத்தை அவர்கள் அங்கிருந்து தான் ஆரம்பித்திருக்கிறார்கள். அது வெற்றி பெற முடியாத ஒரு கற்பனை, ஒரு சரியான திட்டமிட இல்லாத ஒரு கற்பனை. ஏதோ இங்கே இருக்கிறது போல மைக்கேலுக்கு முன்னால் கருத்தொன்றை கிளப்புவதற்கும் அல்லது அவர்களுக்கு யாராவது ஒரு கருத்தியலை கொடுத்து உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தால் அதற்காக அவர்கள் கிளப்பிவிட புரளியாக தான் பார்க்க முடியும். ஆகையால் சிறுபான்மை மக்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது என்பது கால பொருத்தமில்லாத சாத்தியமில்லாத ஒரு கருத்தாடலாக கதையாகத்தான் இருக்க முடியும் என்பது என்னுடைய.